நம்ம இந்த சீரீஸில் கர்ணநாதனின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஒரு கர்ணநாதனை இயக்கிறதுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஆதிபத்தியங்களையும் நம்ம பயன்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து பவகரணத்தில் பிறந்திருக்காங்கன்னா அந்த பவகரணத்துக்கான அதிபதி வந்து செவ்வாய். இப்போ அவங்க பர்டிகுலர் லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. ஸோ இப்போ கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னா செவ்வாய் வந்து மூன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கும். ஸோ அப்போ பவகரணத்தில் பிறந்திருந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கும் போது மூணு எட்டு ஆதிபத்தியத்தை இயக்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க கரணம் வந்து இயங்கும். அப்போ அதுக்கு என்ன செய்யலான்னா, மூணு எட்டு அப்படிங்கிறது வந்து இப்போ டூ வீலர் விபத்தில் காயமடைகிறவங்க, அதுக்கப்புறம் கை உடஞ்சி போனவங்க, இந்த மாதிரி அமைப்புகள் சொல்லலாம். அல்லது கை ஊனமாக இருக்கிறவங்கள சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா மூணு எட்டு ஆதிபத்தியத்தால் என்ன மாதிரி விளைவுகள் வருதோ அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்கள் கர்ணத்தோட நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஏன்னா இயற்கையாகவே இந்த ஆதிபத்தியம் கெடுதல் கொடுக்கும். அப்போ அவங்க கர்ணநாதன் கோயிலுக்கு போகிறதுக்கு பதிலாக இவங்க இந்த மாதிரியான ஆதிபத்தியத்துக்கு உதவி செய்யணும். ஸோ இப்படி ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவம் சம்மந்தப்படுற ஆதிபத்தியம் இருக்கிறவங்க கோயிலுக்கு போகாமல் தான தர்மங்கள் பண்ணுறது மூலிமா ஆக்டிவேட் பண்ணணும். இந்த மாதிரியான சூட்சமங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்குது. இது தினமும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்பில் வந்து நிறைய சூட்சமங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் கட்டண சலுகை உண்டு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் அவங்க ஜாதகத்தில் கர்ணநாதன் எப்படி இருக்காருங்கிறது இலவசமாக பார்த்து சொல்ல போகிறேன். முதல்ல ஜாயின் பண்ணுற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி.